அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. ஆரணி மாநகரம் டி ஆனந்த நாடக அமைப்பாளர். இன்று ஆனி மாதம் இரண்டாம் தேதி திங்கட்கிழமை பதினாறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. நமது நாடக மன்றங்கள் எந்தெந்த கிராமத்துக்கு போகுது என்று பார்க்கலாம். நமது ரூபிணி நாடக மன்றம். ரூபிணி நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா கங்காபுரம். கங்காபுரம் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா சேத்பட்டு டு செஞ்சி ரூட்டில் வடவெட்டி பக்கத்துலேயே போனீங்கன்னா கங்காபுரம் என்ற கிராமத்தில் ரூபிணி நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது இளஞ்சிட்டு நாடக மன்றம். இளஞ்சிட்டு நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா இரும்புலி. இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா தெள்ளார். தெள்ளார் பக்கத்தில் இரும்புலி என்ற கிராமத்தில் இளஞ்சிட்டு நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது செய்யார் சஞ்சய் நாடக மன்றம். செய்யார் சஞ்சய் நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா கரசமங்கலம் பாரதியார் நகர். கரசமங்கலம் பாரதியார் நகர் ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா காட்பாடியிலேருந்து லத்தேரி ரூட்டில் போனீங்கன்னா கரசமங்கலம் பாரதியார் நகர் என்ற இடத்தில் இன்று இரவு சஞ்சய் நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது ரோஜா நாடக மன்றம். ரோஜா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா அணைக்கட்டு பிள்ளையார் கோவில் தெரு. அணைக்கட்டு பிள்ளையார் கோவில் தெரு. இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரணி டு கனியம்பாடி பெண்ணாத்தூர் ரூட்லேருந்து ஸ்ரீபுரம் பக்கத்துலேயே போனீங்கன்னா அணைக்கட்டு பிள்ளையார் கோவில் தெருவில் இன்று இரவு ரோஜா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். இன்று இத்தனை நாடக மன்றங்கள் தான் நாடகம் இருக்கிறது. நாடகம் தேவைப்பட்டால் ஸ்க்ரீனில் ஒரு நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். நாடக கலையை பாருங்கள். நாடக கலைக்கு ஆதரவும் வாழ்ப்பும் கொடுங்க. என்றும் அன்புடன் உங்கள் டி ஆனந்த நாடக அமைப்பாளர் ஆரணி. நன்றி. வாழ்க தமிழ், வளர்க நாடக கலை.